ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற தலைப்பில் சிறிய ஒரு தலைப்பு, அனைத்து விதமான நோய்களை குணப்படுத்தும் எளிய ராஜயோகம் என்ற தலைப்பில் பார்ப்போம். ராஜயோகத்தின் தூண்கள்: தூய சாத்வீக உணவு, சத்சங்கம், பிரம்மச்சரியம் மற்றும் தெய்வீக குணங்கள் போன்ற ராஜயோகத்தின் தூண்களாகும். உள்நோக்கிய தன்மை, புன்னகை பூத்த முகம், பொறுமை சக்தி, எளிமை, கம்பீரம் ஆகிய குணங்களே யோகி வாழ்வின் ஆதார தூண்களாகும். சகஜ ராஜயோகத்தின் சட்டங்கள்: எளிய ஆசனத்தில் அமர்ந்து தன்னை புருவங்களுக்கு மத்தியில் வீற்றிருக்கும் ஆத்மா என கருதி பரஞ்சோதி சொரூப பரம்பிதா சிவ பரமாத்மாவை புத்தியால் நினைவு செய்ய வேண்டும். எளிய ராஜயோகத்தால் கிடைக்கும் பலன்கள் என்னவென்றால், ஒன்று, ராஜயோகிகள் தனது கர்மேந்திரியங்கள், சுபாவம், சூழ்நிலைகள், பிரச்சனைகள் மற்றும் சுற்றுச்சூழலை அடக்கி ஆள முடியும். பாவங்களை அழிக்க முடியும். இரண்டு, நல்ல உணவு, குடித்தல், உடுத்தல் போன்ற சுகங்களின் ஆசைகளை தியாகம் செய்திருப்பதினால் மகிழ்ச்சி அடையும் மற்றும் திருப்தி அடையும் வாழ்க்கை வாழ்வதற்கான கலையை தனதாக்கிக் கொள்ள முடியும். மூன்று, தனது அனைத்து கர்மேந்திரியங்களை ஒருங்கிணைத்து ஆத்மா அனுபவம், ஈஸ்வரிய அனுபவம், அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்ய முடியும். நான்கு, ராஜயோகத்தால் அளவு கடந்த துக்கம், சோம்பல், பயம், ஜாதி வேறுபாடு, தனிப்பட்ட வெறுப்பு, பால் வேற்றுமை, மத வேற்றுமை, வயது வித்தியாசம் ஆகியவற்றை அழித்து அன்பு, கருணை, ஆனந்தம், தூய்மையுடன் கூடிய இல்லறத்தில் இருந்தவாறே தாமரை மலர் போல் விடுபட்டு இருக்க முடியும். சகஜ ராஜயோகி பிரபு, அதாவது இறைவனுக்கு பிரியமானவராக இருப்பதால், ஈஸ்வரன் நினைவில் இருப்பதால் மாஸ்டர் ஞானக்கடல், மாஸ்டர் அன்புக்கடல், மாஸ்டர் தூய்மைக்கடல் ஆகிறார். ஈஸ்வரன் மூலமாக ஈஸ்வரிய பிறப்புரிமையை அடைந்து ஒரு நிலைப்பட்ட மனம் கொண்டவராக ஆகிறார்.
6. சகஜ ராஜயோக பயிற்சியால் உடல் ரீதியிலான வேலைகளில் கட்டுப்பாடு உண்டாகிறது. ஜீரணமாகும் செயல் மிக மந்தகதியில் நடக்கிறது. இதனால் பிராணவாயுவின் அவசியம் குறைகிறது. மேலும் மூச்சு விடும் செயல் குறைந்த வேகத்தில் நடக்கிறது. 7. சகஜ ராஜயோகத்தின் பயிற்சியில் மூச்சு விடும் செயலின் வேகத்தில் தீவிரம் இல்லாததால் யோகி அமைதி மற்றும் சுகம் அல்லது ஆனந்தத்தை அனுபவம் செய்கிறார். 8. சகஜ ராஜயோகத்தின் பயிற்சியில் இரத்த ஓட்டம் மிகவும் மெதுவாக இருப்பதால் இதயத்திற்கு மிகவும் அமைதி கிடைக்கிறது. 9. சக ராஜயோகத்தின் யோக பயிற்சி நிலையின் யோகியின் உடலில் பெருகி ஓடக்கூடிய இரத்தத்தில் லாக்டிக் அமிலத்தின் அளவு குறைவதினால் முழுமையான அமைதியின் அனுபவம் கிடைக்கிறது. மேலும் மன அழுத்தம், மன வருத்தம், துக்கம் ஆகியவற்றிலிருந்து விடுதலை கிடைப்பதால் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் நிவாரணமாகி ஆயுள் அதிகரிக்கிறது. 10. சகஜ ராஜயோகியின் நாடி துடிப்பு குறைவதால் இதயத்தின் வேலையில் அழுத்தம் குறைகிறது. இதனால் மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. 11. சகஜ ராஜயோகியின் யோக நிலையில் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதால் அவரின் தோளில் அசாதாரணமான வியாதிக்கான எதிர்ப்பு சக்தி வந்துவிடுகிறது. இதன் விளைவாக யோகி சதா ஊக்கம் உற்சாகத்தில் இருக்கிறார். 12. இதய நோய், இரத்த அழுத்தம், அமைதியின்மை, பைத்தியக்காரத்தனம், கோபம், பயம் போன்ற மன உடல் ரீதியிலான வியாதிகள் ராஜயோகம் பயிற்சியினால் தூரமாகி விடுகின்றன. மேலும் சகஜ ராஜயோகத்தினால் கீழ்கண்ட தெய்வீக குணங்கள் கிடைக்கின்றன. என்னவென்று பாருங்கள். மனம், சொல், செயலில் தூய்மை, உள்நோக்கு முகம், கம்பீரத்தன்மை, மலர்ந்த முகம், பொறுமை சக்தி, பணிவு, சமநோக்கம், குணங்களை கிரகித்தல், சத்தியம், நம்பிக்கைக்கு பாத்திரம், கருணை உள்ளம், கொடைத்தன்மை, எளிமை, திருப்தி, தைரியம், தன்னம்பிக்கை, பரோபகாரம், தாராளத்தன்மை, நல்ல எண்ணங்கள், கட்டளைக்கு கீழ்ப்படிதல், பண்பு, திறமை, அகங்காரம் இல்லாமை, கவலையின்மை, இந்திரியங்களை வெல்லல், திட வைராக்கியம், ஒழுங்குமுறை, சிக்கனம், காலம் தவறாமை, துணிவு, களைப்பற்ற தன்மை, உறுதி, சகயோகம், அறிவு, எளிமை, நற்சிந்தனை, சகிப்புத்தன்மை, ஆன்மீகத்தன்மை, உயர்ந்த நிலை, தூய்மை, தியாகம், தேகமற்ற தன்மை, சமர்ப்பிக்கும் குணம், அனைவருக்கும் பிரியமானவர், சுய சிந்தனையாளர், பற்றற்றவர், அன்பு, அமைதி, நாகரிகம், தொலைநோக்கு, சகோதர மனப்பான்மை, பொறுப்புத்தன்மை, சாட்சித்தன்மை, கட்டுமானத்தன்மை, மன்னிப்பு, இனிமை போன்ற 55 தெய்வீக குணங்கள் கிடைக்கின்றன. ஓம் சாந்தி.